என் வாழ்நாளில் பார்த்திராத ஒன்று, இரண்டு நாடுகளின் தலைவர்கள் லைவ் ஷோல் இவ்வாறு மோதி பிரிந்தது. இந்த இஷ்யூல் ஜெலன்ஸ்கி இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டியுடன் இருக்க வேண்டும். எமோஷனலாக இதை பார்க்கக்கூடாது. இதை அமைதியான சொல்யூஷனுக்கு அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்தால் மட்டுமே நடக்கும். மற்ற ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ரஷ்யாவுடன் மத்தியஸ்தம் செய்தால் ரஷ்யா கேட்காது. ரஷ்யா அமெரிக்காவை மட்டுமே பயப்படுகிறது. எப்படியாவது இது முடிந்து மீதமுள்ளவை முன்னேற வேண்டும். முதலில் ஒரு சீஸ்ஃபயர் வரட்டும். பிறகு மீதமுள்ளவை நெகோஷியேட் செய்து உக்ரைனின் செக்யூரிட்டி தொடர்பான விஷயங்கள் அமெரிக்காவுடன் டிஸ்கஸ் செய்து முடிவு செய்யப்பட வேண்டும். திடீரென எல்லாவற்றிற்கும் சொல்யூஷன் கொண்டு வந்தால் ரஷ்யா இந்த டீல் இருந்து விலகிச் செல்லும். எனது அசஸ்மெண்ட், இங்கு தவறு செய்தவர் உக்ரைன் பிரசிடென்ட் மற்றும் அவரது டீம். அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அமெரிக்கா எமோஷனலாக இந்த இஷ்யூ எடுக்காது. ஏனெனில் ரிப்பப்ளிகன் பார்ட்டி தேர்தல் வாக்குறுதி, போரை அமைதியாக நிறுத்துவோம். இதில் யாரையும் எதிரிகளாக பார்க்கவில்லை. கடந்தது முடிந்தது. எதிர்கால நல்ல நாட்கள் அமெரிக்க பிசினஸ்கே. இதில் ரெஸ்பான்சிபிலிட்டி டாக்ஸ் பேயர்களுக்கு பணம் திரும்ப கொடுக்க வேண்டும். அமெரிக்க பிசினஸ் எக்ஸ்பேண்ட் செய்ய வேண்டும். உக்ரைனில் உள்ள மினரல்ஸ் அமெரிக்காவுக்கு தேவை. இது அன்டேப்ட். அடிப்படையில் இதை யாரும் தொடவில்லை. இங்கு தவறு செய்தவர் உக்ரைன் பிரசிடென்ட். அவர் இதை அறிந்து செயல்படுவார். மீண்டும் ட்ரம்புடன் ஒரு ஒப்பந்தத்திற்கு வந்து சீஸ்ஃபயர் உருவாக்க உக்ரைன் பிரசிடென்ட் முயற்சி செய்ய வேண்டும். இல்லையெனில் இது ஒரு பூகோள தவறாக இருக்கும். ஏனெனில் இன்னும் அதிகமானோர் இறக்கவோ கொல்லப்படவோ சாத்தியம் உள்ளது.